வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Falooda, kulfi இந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்ருப்பீங்களே, ஆனால் இதுக்கப்புறம் அதை நீங்கள் வாயில் வைப்பீங்களான்னு தெரியல. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. விந்தணு இருக்குல்ல, இது ஐஸ்கிரீமில் கலந்து ஒருத்தர் விற்று வச்சிருக்காங்க. இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். சாப்பிட்டுட்டு இருக்கவங்க, இல்லைனா குழந்தைக்கு சோறு விட்டுட்டு இருக்கவங்க, அதான் ஏதாவது உணவுப் பொருளை இன்டேக்காக எடுத்துகிட்டு இருக்கவங்க இந்த வீடியோ இப்போ பார்க்காதீங்க. போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜீரணமான பிற்பாடு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்கார்ந்து கேப்ஷனை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். இதோ ஒரு நபர் நிற்கிறார்ல, செஞ்சிருக்க வேலை அப்படி. இந்த கான்டென்ட்டை பார்த்து முடித்த பிற்பாடு இதுக்கப்புறம் எத்தனை பேர் சாலையோரம் போய் சாப்பிடுவீங்கன்னு தெரியாதுங்க. அப்பேற்பட்ட கொடுமை ஒன்று நடந்திருக்கு. நாம் நினச்சி பார்க்க முடியாத விஷயத்த இந்த நபர் பண்ணி வச்சிருக்காரு. என்னத்தை வச்சிருக்கான், அவ்வளோ கேவலமான ஒரு வேலைங்க. வீடியோவும் கையுமா, அதையும் பயன்படுத்தக்கூடாது கையின்னு அதோடு மாட்டியிருக்கா. அப்படி என்னன்னா, telangana மாநிலம் இருக்குல்ல, அங்கே இருக்க வாராங்கல் பகுதியில் பெருநாத் அப்படின்ற ஒரு பேரில் தள்ளுவண்டி ஐஸ்கிரீம் கடையை இந்த நபர் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தள்ளுவண்டி கடைக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க எப்போவுமே. ரொம்ப ஜெஜ்ஜன்னு கூட்டம்லாம் கிடையாது. வெயில் காலம் இல்லையா, மக்கள் எப்போவுமே தாகத்தில் தவிக்கிற ஒரு பகுதி, ஒரு சீசனாக இருக்கு இல்லையா. ஸோ அப்பப்போ கூட்டம் இந்த கடைக்கு வரும். இந்த கடையில் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குல்ஃபியும் ஃபலுடாவும் தான், இந்த ஐஸ்கிரீம்ஸ் தான். சில பேர் குடும்பம் குடும்பமாக வந்துலாம் இங்கே சாப்பிட்டு போயிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்களே, அதனால கை எங்கே வச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க? புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ தான் சமீபத்தில் பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சுங்க. என்ன இருக்கு, இவனோட சிறுநீரையும் விந்தணு இருக்குல்ல, ஸ்பெர்மு, இதையும் ஐஸ்கிரீம்ல கலந்து கொடுத்துருக்கான். நினச்சி பார்க்க முடியுதா? இதை சிரிச்சு சொல்றதா கோவப்படுறதான்னு தெரியல. இந்த வேலையை, கேவலமான வேலையை அவன் பார்த்து வச்சிருக்காங்க. அப்படியே அதை அங்கே பக்கத்தில் இருந்தவங்க வீடியோ பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து தான் அவன் ice cream process making process நடக்கும். அந்த தெருவில் நின்றுக்கிட்டு இந்த ice cream process making process நடக்கிற இடத்துல கையை இங்கே வச்சுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துருக்கான். இதை ரோட்டில் இருந்த சில பேர் போயிட்டு முதல்ல அதட்டில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, ஆதாரம் வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தலைவனை பிடிச்சி வேற லெவலில் சம்பவம்லாம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்குங்க. அந்த வீடியோ முதல்ல பார்த்துருவாங்களா?
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்களா எப்படி நிற்கிறத? உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்க கவனத்துக்கு அந்த வீடியோ போகுது. இன்னொரு பக்கம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அந்த வீடியோ பார்த்துட்டாங்க. என்னப்பா இது இங்கே வாராங்கல் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் அதிர்ந்து போகுதுங்க. ரெண்டு தரப்புல இருந்தும் அந்த சம்பவ இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க அந்த ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணியிருக்காங்க. லேபுக்கு டெஸ்டிங்காக அனுப்பிச்சிருக்காங்க. அந்த லேப் ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா ரிசல்ட் வந்திருக்கு? இந்த பைபிளில் பார்த்த வேலையில உண்மைதான்னு லேப்லேருந்தே சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிற்பாடு அந்த கடையில் இருந்த பொருட்கள்லாம் இருக்குல்ல, உணவுப் பொருட்கள்லாம், அது எல்லாத்தையும் போய் கொட்டுறாங்க, அழிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, மேக் பண்ண வச்சிருந்தது ஃபுல்லாக, இதுக்குள்ளே எந்த அளவுக்கு அந்த ஆள் கலந்து வச்சிருக்கான்னு தெரியல அந்த விஷயத்த. இந்த நபர் கைது பண்ணப்பட்டாரு. சில பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் பண்ணப்பட்டுருச்சு. மொத்த ஐஸ்கிரீமும் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்குங்க. இவர் ஓன் பண்ணியிருந்த எல்லா ஐஸ்கிரீமும் அழிச்சிட்டாங்க. இப்பேற்பட்ட கேவலமான வேலையை பார்த்தா இங்கே ஈவ இறக்கமாக பார்க்க முடியும் இந்த மனுஷன் பண்ணியிருக்க வேலைக்கு. ஸோ போலீஸாரோ அஃபீஷியல்ஸ் கிட்டே இந்த நபர் எவ்வளோ கெஞ்சியும் அவங்க அவனை நீயே அழிப்போ, உன் கையால் எல்லாத்தையோட கொட்ட வச்சிட்டாங்க. இந்த உத்தமர் பேர் என்ன தெரியுமா? கலுராம் குர்பியா. பூர்வீகம் ராஜஸ்தான். இந்த சவுத் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குல்ல, தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, telangana, இது போல ஸ்டேட்ஸ்லாம் இங்கே நிறைய பேரும் வராங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் வெளியிலேருந்து பல பேர் இந்த ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் வராங்க சவுத்துக்கு. வர்றவங்கள உயிரை கொடுத்து வேலை செய்கிறவங்க அர்ப்பணிப்போடு பல பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த கல்லூராம் குர்பியா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான். எப்பேற்பட்ட கேவலமான மன்னிக்க முடியாத விஷயம் பார்த்தீங்களா? இது இப்போ சில பேருக்கு சாதாரணமாக இருக்கலாம், சிரிக்கக்கூடிய விஷயமா கூட மேபி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க சீரியஸ்னஸ் எத்தனை பேர் தெரியுதுன்னு தெரியல. அதை பற்றி போக போனால் ரொம்ப எலாபரேட்டாக சொல்கிற மக்களே. ராஜஸ்தானில் இருந்து வந்துட்டு என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்கான் பார்த்தீங்களா இங்கே.
இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவரோட பார்வையை பாருங்க. இந்த நபரை அவர் எப்படி முறைகிறாரு மட்டும் பாருங்க. ஏன்டா டேய், இது போல கேஸ் நாங்கள் பார்த்தே இருக்க மாட்டோம் மேடம், அப்படிதான் இருக்கு அவர் பார்க்குற விதம். ஆனால் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ சுதந்திர போராட்டத்துக்கு போராடின மாதிரி எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக நின்றுட்டு இருக்கான் பார்த்தீங்களா. இவன் அச்சு தூக்கி போட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகாமல். இந்த நபர் இந்த ஒரு கடையில் ice cream விற்கிறாருன்னா இதுக்கான சப்ளைன்றது வேற எங்கேயோ பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கணும். அந்த இடம் எங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபரும் அட்ரஸ் கொடுத்துருக்காரு, நான் இங்கே தான் போயிட்டு மெட்டீரியல்லாம் எடுப்பேன் அப்படின்ட்டு. இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இருக்காங்களே, கிளம்பி அந்த குடோனுக்கே போயிட்டாங்க. போயிட்டு அங்கே ஃபுல்லாக சோதனை பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட் இருக்குல்ல, அது ஃபுல்லாக கெட்டு போனதாங்க. அழுகி போன ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு சாலட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதை தான் பல பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களாம். அதான் அங்கே இருக்க பொதுமக்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த குடல்ல இருந்து வெளியே போன ஒரு பொருள் கூட தரமான உணவுப் பொருள் கிடையாதுன்னு அஃபிஷியல்ஸ் முடிவு பண்ணி இங்கே ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஒரு வீடியோ செய்கிற வேலை எது வரைக்கும் போயிருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய விஷயம் ஒன்று நடந்துருச்சு telangana ல. இதுக்கப்புறம் போலீஸார் வெடிக்காமல் இருப்பாங்களா? ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க போலீஸார். அதாவது இந்த சாலையோரமாக கடை போட்டிருக்கவங்க, தள்ளுவண்டி வச்சுட்டு இருக்கவங்க சுகாதாரமான முறையில் உணவை கொடுக்குறீங்கன்னா ஓகே, நீங்கள் தொடர்ந்து வியாபாரம் பண்ணலாம். இதே போல் இன்னொரு நிகழ்வு எதனா நடந்துச்சு அப்படின்னா ஒருத்தரை கடை போட முடியாது, எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம், உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவோன்னு போலீஸார் மிகவும் கடுமையான ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. போலீஸாரோட இந்த எச்சரிக்கையால இன்னசென்ட்டாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கும் பாதிப்பு தான். இப்போ சரிப்பா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, இதோட கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியல. இப்பதான் கமா போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். என்னன்னா telangana ல இருக்க இந்த தள்ளுவண்டி ice cream கடைகள் இருக்குல்ல, எல்லாத்தையும் இப்போ போலீஸார் குறி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறி வைக்க ஆரம்பிச்சு மாநிலம் முழுக்க சோதனையை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா ice cream கடைகளையும் தரமான பொருட்கள் விற்கப்படுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ராஜஸ்தான் நபர் செஞ்ச வேலை ஒட்டு மொத்தமாக எல்லா செல்லர்ஸ்க்கும் ஒரு பெரிய ஆப்பை தான் டைரக்டாக சொருகி வச்சிருக்கு. நாம இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். பானிபூரி செய்கிறப்ப என்னென்ன சித்து வேலை பண்ணுறாங்க, அந்த மாவை கையால் பேசியாமல் காலால் போட்டு மிதிக்கிறாங்க. இந்த ஒரு சில பானிபூரிகள் உருவாக்குற ப்ராசஸில் வாயில் பாகு போட்டு அப்படியே இங்கே கீழே இருந்து இதே ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அதை அங்கே போய்ட்டு உள்ளே ஸ்டோர் ஆகும், அதை அப்படியே மடிச்சு போட்டு ரெடி பண்ணுறது, இது போலாம் பண்ணுவாங்க. அதுவும் இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாதா, அதான் முதல்ல சொல்லிட்டேனே, சாப்பிட்டதுக்கப்புறம் பாருங்கன்ட்டு. உடம்புல காயம் பட்டிருக்கும், அந்த புண்ணு ஆறாமல் இருந்திருக்கும், அது ஃபுல்லாக படுற மாதிரியே panipuri making process, mixture making ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கும். இதுமாதிரி நிறைய வீடியோ. அவளையே அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் டாய்லெட்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கிற அந்த சிறுநீர் கலந்த தண்ணி இருக்குது பாருங்க, அதை வச்சு பானிபூரிக்கான பானியை மேக் பண்ணுற ப்ராசஸ் இதெல்லாம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் இந்த நபர் பார்த்துருக்க இந்த வேலை அமைஞ்சிருக்கு. வேற யாரும் இல்லை, குர்பியா இவர் பார்த்துருக்க வேலை தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சாலையோர கடைகள் இருக்குல்லங்க, இங்கெல்லாம் சேல் பண்ணப்படுற உணவுப் பொருட்களுக்கான தரம் இருக்குல்ல, இதை சார்ந்து மிகப்பெரிய கேள்விக்குறியே எழுந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் சாப்பிட்றவங்க கூட எதுக்கு அங்கெல்லாம் போய்கிட்டு, இந்த சாலையோர கடைகளில் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு, வா அங்கே போகலாம், அதுவும் சுத்தமாக செய்கிறாங்க அப்படின்னு சேர்த்து இழுத்துட்டு போவாங்க எல்லாரையுமே. ஆனால் இதுக்கப்புறம் அவங்களே யோசிப்பாங்க. அதான் சொன்னேனே, இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிற்பாடு உங்கள் மனநிலையை மொத்தமாக மாறும்னு சொல்லிட்டு. பட் பொத்தாம் பொதுவாக முடிவு எடுத்துடாதீங்க. மைனஸ் ப்ளஸ் எல்லாத்தையும் சேர்ந்து அலசி பார்த்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. ஸோ இந்த நபர் பண்ண தவறால எல்லா சாலையோர கடைகள் சார்ந்த தரம், உணவுப் பொருட்கள் தரம் கேள்விக்குறியாக இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வேலைக்கு உண்மையாக இருக்கணுன்றதான் ஒரு பொதுவான விஷயம். ஆனால் இது மாதிரி தற்கொலைகளுக்கு அந்த விஷயம் புடிபடுற மாதிரி தெரியவே இல்லைங்க. செய்கிற வேலைக்கு உண்மையாக இருந்திருந்தாலும் அவன் இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டான். இந்த விந்தணு எடுத்து உள்ளே சேர்த்து சொல்கிற திரும்ப திரும்ப எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. இவனுக்கு என்ன வேலை செய்கிறோம்? ஏன்னா மக்களோட உடம்புக்குள்ளே இன்டேக்காக போகிற ஒரு விஷயம். நீங்கள் மற்ற பொருட்கள் சார்ந்த ஆய்வு பண்ணுறதை விட உடம்புக்குள்ளே போகிற பொருட்கள் இருக்குல்ல, மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள், அது சார்ந்த ஆய்வு தான் ரொம்ப முக்கியம். கேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். காஷியஸாக இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் இந்த நபர் பண்ணி வச்சிருக்கான். ஐஸ்கிரீம் தானே விற்கிறோம், நாம் என்ன அந்தளவுக்கு கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் ஐஸ்கிரீமும் மக்கள் இன்டேக்காக எடுக்கிற ஒரு விஷயம் தான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குர்பியா கிட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பாங்களே, அவங்க நிலைமையை நினச்சாதான் இப்போ எனக்கு பரிதாபமாக இருக்குது. எத்தனை பேர் வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கணும்னு இந்த நபர்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்களோ, இந்த நியூஸை பார்க்கும்போது அவங்க மனநிலை யோசிச்சு பாருங்க. இவங்கிட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னு எந்த இடத்துல எத்தனை பேர் வாந்தி எடுத்துட்டு இருக்காங்களோ தெரியல மக்களே. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்களுக்கு எந்த அளவு இது பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா ஐஸ்கிரீம் பிரியர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க தான் ஹியூஜாக இருப்பாங்க, அந்த ஆடியன்ஸ் தான் ஹியூஜ். ஆனால் அவங்கள எத்தனை பேர் இந்த கடையில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் இப்போ எப்படி இதை சார்ந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு தெரிஞ்சால் புரியாதுங்க. அந்த குழந்தைங்க முதல்ல இதெல்லாம் குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், நம்ம கொடுக்குறத சாப்பிட தெரியும், அவ்வளோதான். அதை எந்த அளவுக்கு நாம கேர் பண்ணி கொடுக்கணும். இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில பேர் இப்போ வக்காலத்து வாங்குறாங்க. அவருக்கு உளவியல் பிரச்சனை தான் இருந்திருக்கும்பா, மனசு ரீதியாக எதனா குழப்பத்தில் இருந்திருப்பாருப்பா, அதான் மனப்பிறழ்ச்சி காரணமாக ஏதாவது இது போல செஞ்சிருக்கலாம் அப்படின்றாங்க. ஏங்க தெளிவாக அவன் பண்றாங்க அந்த சுய இன்பத்தை. இதெல்லாம் பண்ணி அந்த ஐஸ்கிரீம்ல கலந்து வரைக்கும் அவனோட அறிவு மங்கி போயிருக்குன்னா இதை எப்படி நீங்க உளவியல் பாதிப்புன்னு சொல்ல முடியும்? இதுதான் செய்யறோம்னு தெரியாம செய்யறதுன்னு உளவியல் பாதிப்புன்னு சொல்லலாம் குழப்பத்துல. ஆனா இவ எல்லாத்தையும் தெரிஞ்சு செஞ்சிருக்கான். இது எப்படி நீங்க உளவியல் பாதிப்புன்னு சொல்ல முடியும்? இதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? போலீசார் முகாந்திரம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சோசியல் மீடியாவோட பவரை திரும்ப ஒரு முறை பார்க்க முடியுது. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்காக சோசியல் மீடியாவோட பவரை பார்க்க முடியுது. ஏன்னா இதே சோசியல் மீடியா வச்சு சில பேர் நெகட்டிவாக பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தொடச்சி தூக்கி போட்டால் தான் சோசியல் மீடியா க்ளீன் ஆகும். ஸோ அந்த சோசியல் மீடியாவில் மட்டும் அந்த வீடியோ வெளியாகாமல் இருந்து அது ட்ரெண்டிங்கில் டாப்ல இல்லாமல் இருந்திருந்தா இந்த நபர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்க மாட்டார். இந்த நபர் கொடுக்குற ஐஸ்கிரீமையும் அந்த ஃபலூடாலாம் இருக்க பாருங்க, ஃபலூடா குல்ஃபி, இதை நிறைய பேர் டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த நபரோட ஸ்பெர்மை டேஸ்ட் பண்ணுற அளவுக்கு தான் தள்ளி விட்டுருக்கோம். நிறையா பேரோட வாய் இப்போ தப்பிச்சிருக்கு இந்த நபரை பிடிச்சி ஜெயிலில் போட்டதுனால.
மக்களை, இந்த நபரோட செயல்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.